நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திரராசி, நிலராசி, ரிஷபராசி. இந்த ரிஷபராசியிலே மிருகசீர இரண்டாம் பாகம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர்கள் பெரும்பாலும் அரசாங்க கஜானாவை அசைக்கும் ராஜயோகம் பெற்றவர்களும் பெரிய லேண்ட் லார்டுகளாகவும் நிலச்சுவார்ந்தார்களும் பண்ணையாளர்களும் வலம் வருகின்றார்கள். மிகவும் பலர் பெரும் தனவந்தராய் உலகை சுற்றி பார்க்கும் மிகவும் ராஜயோகம் பெற்றவராய் ராஜதந்திரியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சிலருடைய வாழ்க்கையை கேலி கூத்தாகும் நிலை ஏற்பட்டு பொருளாதாரத்தில் தள்ளப்பட்டு கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேசுகள் தள்ளப்பட்டு சின்ன பின்னமாகி வாழ்க்கையை துளைத்து அடுத்த நிலைக்கு செல்ல முடியாது தவிக்கின்றார்கள். இவர்களின் விதியை மாற்ற ஒரு சித்தர் இருக்கின்றார். அவர்தான் ஸ்ரீ சட்டைநாதர் சித்தர். மதுரை அருகிலுள்ள சோழவந்தான் அருகிலுள்ள திருவேடகம் ஊரில் பெருமாளுக்கு பெருமாள் ஸ்தலத்திலே பக்கத்திலேயே இவர் ஜீவஜாமாதி அடைந்திருக்கிறார். ஸ்ரீ சட்டைநாதர் சித்தர் பெருமாளின் அனுக்கிரகத்தை அதிகம் பெற்றவர். இப்படிப்பட்ட சித்தரை இந்த மிருகசீரிடம் இரண்டாம் பாகத்தில் உரித்தவர்கள் பிடித்து கொண்டான் விதியை வென்று வாழ்க்கையை அனுக்கிரகம் அதிகம் பெற்று ஆஸ்திகள் அந்தஸ்தை பெற்று கோடீஸ்வர குபேர தனயோகம் பெற்று இப்பூமியில் என்றும் தனவந்தராய் வருவது உண்மை. இதோ அவருக்கான இந்த வெற்றி திருமந்திரத்தை இந்த மிருகசீரிடம் இரண்டாம் பாக இரண்டாம் பாகத்தில் பிறந்தவர்கள் தினந்தோறும் இருபத்தோரு முறை கூறி வந்த வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி பெறுவது உறுதி. ஓம் ஸ்ரீ சம் அம் உம் ஸ்ரீ சட்டைநாதரே நம. ஓம் ஸ்ரீ சம் அம் உம் ஸ்ரீ சட்டைநாதரே நம. ஓம் ஸ்ரீ சம் அம் உம் ஸ்ரீ சட்டைநாதரே நம என்ற வெற்றி திருமந்திரத்தை எவர் ஒருவர் இந்த மிருகசீரிடம் இரண்டாம் பாகத்தில் பிறந்தவர்கள் தினந்தோறும் சொல்லி வருகின்றாரோ அவர்கள் வாழ்க்கை ஏறுமுகமாய் வருவது உண்மை, உண்மை, உண்மை.